Face Mask தர்க்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா நிறைய மூத்த நிர்வாகிகள் வந்து பெரிய லெவலில் வந்து ஆலோசனை பண்ணவே இல்லை. எல்லாரையும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஓரம் கட்டிட்டான்ற மாதிரி ஒரு பேச்சுக்கள் இன்ன வரைக்கும் போயிட்டுருக்கு. சவுக்கு சங்கரை நம்பி பார்த்தீங்கன்னா ஆலோசனையாளரை போட்டிருந்தாரு. அவர் பார்த்தீங்கன்னா காங்கிரஸோட பார்த்தீங்கன்னா கூட்டணி பேசுகிறேன் டெல்லியெலாம் போனார், ஒன்றுமே நடக்கவில்லை. ஸோ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கரே வெளியே எடுக்காத முடியாத ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடி வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ வேட்பாளர் தேர்வுலேயும் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கரோட பங்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதனாலவே பார்த்தீங்கன்னா தேர்தல் சமயத்தில் வந்து பெரிய லெவலில் வேட்பாளர்களுக்கு ஆதரவாக வந்து தொண்டர்களே வேலை செய்யலை, பூத் கமிட்டியெல்லாம் அமைக்கவில்லை. முதல் வேட்பாளர்களை யாருன்னு பாதி பேருக்கு தெரியாதான். ஸோ அந்த நிலைமையில தான் அதிமுகவில் இருக்காங்க. அந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட எம்ஜிஆர் காலத்தால் இவங்களை போட்டிருந்தாங்க கூட ஓரளவுக்கு இரண்டாம் இடத்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவர் புதிய நபர்களை பார்த்தீங்கன்னா தேர்வு பண்ணி போட்டனால பார்த்தீங்கன்னா அது கூட வருமா வராதான்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏற்கனவே பிளவு. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் thanks for வாட்சிங் திஸ்.